அருணகிரிநாதப் பெருமான் அருளிய கந்தர் அலங்காரம் பற்றி நான் அறிந்த உணர்ந்த சில நல்ல அனுபவங்களை கூற முற்படுகின்றேன். அருணகிரிநாத சுவாமிகள் தமிழ்நாட்டிலுள்ள கந்த பெருமானின் தலங்களுக்கு சென்று தரிசித்து கந்த பெருமானை பற்றி பாடுவதையே தனது வாழ்நாள் பணியாக கொண்டு வாழ்ந்தவர். அப்படிப்பட்ட அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய இந்த கந்தர் அலங்கார பாடல்களை நாம் மனம் உணர்ந்து தெளிவாக பாடும்போது மனத்துணிவும் குரு அருளும் கிடைப்பதாக நான் உணர்கின்றேன். அருவமும் உருவுமாகி அநாதியாய் பலவாயொன்றாய் பிரம்மமாய் நின்ற சோதி பிளம்பதோர் மேனியாக கருணை கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் பன்னிரண்டும் கொண்டே ஒரு திருமுருகன் வந்தாங்கு உதித்தனன் உலகமுய்ய உதித்தனன் உலகமுய்ய உதித்தனன் உலகமுய்ய. மனதாலும் வாக்காலும் செயலாலும் அடைவதற்கரிய முழுமுதற் கடவுளாம் முருகப்பெருமானை அடைவதற்கு ஒரே வழி முருகப்பெருமானுடைய திருப்பாதங்களை இறுகப் பற்றி பிடித்து வழிபடுவதே ஆகும்.